வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அருகே இருக்குது. தேவதானப்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த தென்னந்தோப்பு வந்து இருக்குது. மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்கும் இதோட வயசு வந்து இந்த தென்னை மரத்துக்கு. நல்ல வருமானம் கொடுத்துட்ருக்கிற தோப்பு இது. வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த பாதைக்கு இது இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு பாதைன்னு பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு முப்பது அடி மட்டும் மண் பாதையில் வர மாதிரி இருக்குது. அதுவுமே அவங்க வாங்கியிருக்காங்க, பத்திரம் போட்டு வாங்கியிருக்காங்க. அங்கேருந்து முப்பது அடியும் அங்கேருந்து அதிலேருந்து இவங்க தோட்டம் ஸ்டார்ட் ஆகிடுது. இவங்க தோட்டம் கிணறு வரைக்குமே இவங்க தோட்டத்துக்குள்ளே மண் பாதையாகவே அமைச்சிருக்காங்க. கிணறுக்கிட்ட போய் கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல வசதியோடு தோ பாதை வந்து அமைச்சிருக்காங்க. நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தோப்புங்க. நல்லா மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும், தோரெல்லாம் பெருசாக இருக்கும். இப்போதைக்கு இந்த தோப்பில் வருமானம்னு பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் காய் வந்து மாதத்துக்கு எடுத்துகிட்ருக்குறாங்க. தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. போரில் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் கிடையாது, செட்டு மோட்ரு தான். தண்ணி ஊற்றின மணிக்கு எப்பயும் ஊற்றின மணிக்கே தான் இருக்குது. தண்ணி ஓட்டி விட்டு போயிடுவாங்க தென்னை மரத்துக்கு. அப்புறம் திரும்ப மோட்ரு ஸ்டா ஸ்டாப் ஸ்டாப் பண்ண பின்னாடி போர் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணி அதை இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிட்டே தாங்க இருக்குது. தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணும் கரிசல் மண்ணும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்த மணிக்கு இருக்கும். மண் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மண் வசதியும் நல்லா அருமையாக தான் இருக்குது. நீங்கள் தென்னை மரத்தை பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லா சைஸில் பெருசாக இருக்கும், உயரமாக. இது கிணறு, மோட்ரு ரூமுங்க. இது கிணறுலாம் நல்லா பெரிய கிணறு. போர்லேருந்து தண்ணி ஊற்றின மணிக்கு இருக்கும் பாருங்க. இது நான் சாயங்காலமாக போய் எடுத்தனால இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் கிளியராக தெரியல. ஒரு இருபது கன்று வந்து தென்னை மர கன்று வச்சுருக்காங்க, சின்ன கன்று. அது ஒரு நாலு வருஷ கன்று. இது அவங்க போரு, போர் சர்வீஸு பக்கத்துலேயும். ரொம்ப அருமையான தோட்டங்க, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. Please subscribe my channels, support me. Thank you so much. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மியான ப்ரைஸ் தாங்க. அந்த இடத்துல ஊரை ஒட்டின நிலம்.